ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் isroவோட முதல் விண்வெளி திட்டம் என்ன அப்படின்னா P S L V C sixty two rocket. இந்த திட்டத்தை பற்றி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் isroவின் முதல் விண்வெளி திட்டம் ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு P S L V C sixty two rocket ஏவப்படுகிறது. இதில் அன்வேஷா அப்படிங்கிற பாதுகாப்பு படைக்கான உளவு செயற்கைக்கோள், இதை வந்து எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் அப்படின்னு சொல்லுவாங்க, புவி உணர்வு செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? அல்லது புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள். இந்த புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் இஓஎஸ், இது பேர் வந்து அன்வேஷா. இது உட்பட பத்தொன்பது செயற்கைக்கோள்கள் வந்து விண்ணில் பாய உள்ளது. இதில் இந்தோ மொரிஷியஸ் கூட்டு செயற்கைக்கோளும் ஒன்று தான். முதல் முறையாக வட்டப்பாதையில் எரிபொருள் நிரப்பும் ஆன் ஆர்பிட் ரீஃபியூலிங் தொழில்நுட்பமும் இதில் சோதிக்க திட்டம். ஓகே, இப்போ இந்த பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி டூ இருக்குல்ல, இந்த திட்டத்தின் முதன்மை பேலோடு அப்படிங்கிறது, அது பிரைமரி பேலோடு அப்படிங்கிறது இஓஎஸ் என் ஒன் அன்வேஷா. இது விவசாய, நகர்ப்புற வரைபடம், சுற்றுச்சூழல் கண்காணிப்பு ஆகிய துறைகளில் இந்தியாவின் தொலை உணர்வு திறன்களை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள். இந்தோ மொரிஷியஸ் கூட்டு செயற்கைக்கோள் இரு நாடுகளுக்கும் இடையிலான விண்வெளி ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்துவதை அடையாளப்படுத்தும். ஸோ அப்போ பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி டூ அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு மிஷன் வந்து இதுதான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் P S L V C sixty two rocket, அதில் பத்தொன்பது செயற்கைக்கோள் இருக்குது. அதில் முக்கியமானது அன்வேஷா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய E O S earth observation satellite plus I M J S அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்தோ மொரிஷியஸ் கூட்டு சேட்டலைட். இந்த ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. KalaQ Academyயோட G S batch one eight nine nine, Tamil batch one triple three. Course purchase பண்ணுறதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் யூஸ் பண்ணுங்கள். Thank you.